ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சீஃப் மினிஸ்டர்ஸ் ரிசர்ச் கிராண்ட் முதல்வர் நிதியில் வந்து எங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் சேங்ஷன் ஆகிருக்கு. அதோட மொத்த மதிப்பு வந்து முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ உலகளாவிய வந்து முக்கியமான விஷயம் வந்து கர current electricity. So electricity வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து நம்மளாலேயே ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வெவ்வேறு உபகரணங்களை வந்து வீட்லேயே வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல தான் பார்த்தீங்கன்னா, இது கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து உலகளாவிய சமிட், கிளைமேட் சம்மிட் நடந்தப்போ கூட ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம மின்சாரத்தை வந்து தனக்குத்தானே திட்டத்தில் வந்து உறுதிப்படுத்திக்க முடியுமோ அது வந்து ரொம்ப நல்லதுன்னு நூற்றி பதினூ பதினெட்டு கண்ட்ரி சேர்ந்து வந்து அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம இந்தியாவும் ஒன்று. ஸோ அதில் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பதினோராயிரம் மெகாவாட்டுக்கு தகுந்த அளவுக்கு வந்து க மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு முடியும். இந்த இந்த மின்சாரம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் வச்சு பண்ணலாம். இன்னொன்று வந்து non renewable energy sources, non renewable sources of energy. இப்போ வந்து நிலக்கரி, இந்த மாதிரி வந்து அழியக்கூடிய ஃபாசில் ஃபுயல்ஸ் எல்லாமே, பெட்ரோலியம், க்ரூட் ஆயில்ஸ், இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம வந்து எடுப்போம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளீட்டிங் சோர்சஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ வந்து காற்றாலை மூலமாக எடுக்கிறது, சோலார் பேனல்ஸ் வச்சு எடுக்கிறது, இது எல்லாமே. ஸோ இதில் வந்து நம்ம என்னோட ப்ராஜெக்ட் வந்து காற்றிலிருந்து எப்படி மின்சாரத்தை வந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிறது தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் வந்து நிறைய ரிசர்ச்சஸ் போயிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் காற்றாலை வந்து நம்ம ஊரில் வந்து எல்லா பக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா வான வானுயர்ந்த நிலையில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறிது குழு குடும்பங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு எட்டாக்கனியாகவே தான் எப்பவுமே இருக்கும். அதை வந்து நம்ம எங்கள் ப்ராஜெக்ட் மூலிமா வந்து எல்லா வீட்டுக்குமே வந்து இல்லை ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸோ இல்லை வந்து ஒரு சின்ன நிறுவனங்களுக்கோ வந்து த அவங்களாகவே வந்து மின்சாரத்தை வந்து தயாரித்து உபயோகித்து கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்டுக்காக தான் நாங்கள் அதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ப்ரோட்டோடைப், நான் நம்ம students ஐ வச்சே வந்து ரெடி பண்ணது. இப்போ நாங்கள் எங்கள் அண்ணா பல்கலைக்கழக கோவை மண்டல வ வளாகத்தில் தான் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் அதாவது ஒரு அஞ்சு டு ஆறு மீட்டர்ஸ் பர் செகண்ட் இருக்கக்கூடிய காற்றின் வேகத்துக்கே வந்து இதை சுற்ற அளவுக்கு ஒரு தன்மை இருக்குது. இது வந்து ஒரு ப்ரோட்டோடைப் தான், இது வந்து ஒரு ரியல் டைம் மாடலே கிடையாது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து இப்போ எங்கள் ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் சாங்ஷன் பண்ணியிருக்கோம். காற்றாலையில் வந்து ஏரோஃபைல் டிசைன் சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு எல்லாமே நல்ல பெரிய ஹை ஹைட்டில் வந்து நல்ல பெரிய சைஸில் வச்சுருப்போம். ஸோ அதை வந்து ஒரு மினியேச்சர் சைஸில் வந்து ஒரு வீட்டு உபயோகத்துக்கோ இல்லை ஒரு எங்களை மாதிரி ஒரு காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸோட உபயோகத்திற்கோ இல்லை வந்து ஒரு சின்ன வணிக நிறுவனங்களுக்கான உபயோகத்திற்கோ நமக்கே வந்து நம்ம வந்து மின்சாரத்தை தயாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கிய கொள்கைக்காக தான் வந்து இந்த ப்ரொபோசலே வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்ல வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் செய்கிறது வந்து ஆல்ரெடி மெகா சைஸில் இருக்கக்கூடிய விண்ட் டர்பைன்ஸ்லேருந்து இது முற்றிலும் மாறுபட்டது. அதில் வந்து ஏரோஃபாயில் டிசைன் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Magnus effect, Magnus wind turbine நம்ம சொல்லுவோம். இதில் வந்து மேக்னஸ் எஃபெக்ட். ஸோ இது வந்து ரொட்டேஷன் வந்து ரெண்டு சைடு இருக்கும். ஸோ இப்படியும் வந்து ரொட்டேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து ஆப்போசிட் சைட்லேயும் வந்து ரொட்டேஷன் வரும். இப்போ டபுள் சைடு ரொட்டேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரும்போது நம்ம கொஞ்சம் காற்றை வச்சே வந்து நிறைய மின்சாரம் தயாரிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கொள்கை தான். இப்போ இதெல்லாமே பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பைப்பை வச்சு ஒரு டிசைன் மாடல் வேண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸை வச்சு இதோட வெயிட் டோட்டலாக குறைக்க போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய ப்ரொப்போசல் படி பார்த்தோம்னா இதோட மொத்தம் விட்டமே வந்து ஒரு ரெண்டு மீட்டர் டயாமீட்டர் தான் இருக்கும். ஸோ வந்து எந்த ஒரு பில்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு ஸ்டோரி பில்டிங்கில் நீங்கள் மேலே வச்சிங்கனாலே வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து அதில் வந்து நம்ம கரண்ட்டு தயாரிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சாதனையை தான் நம்ம இதோட அவுட்கமாக வச்சிருக்கிறோம். சோலார் பேனல் வச்சு நம்ம வந்து மின்சாரம் தயாரிக்கிறோம். சோலார் பேனலில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்சாரம் எடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த டிப்ளீட்டிங் சோர்சஸ், அதோட ரெசிடியூஸை வந்து திருப்பி வந்து லேண்ட் ஃபில்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம். திருப்பி கொண்டு போய் மதர் எர்த்லேயே போட்டு திருப்பி வந்து அந்த சாயிலை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவோம். இதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா வந்து இது காற்று அடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம், அதான் நான் சொன்னேன், அஞ்சு டு ஆறு மீட்டர் பர் செகண்ட் இருக்கக்கூடிய காற்றுனாலேயே வந்து அந்த ஃபோர்ஸ்லேயே வந்து நம்மளோட டர்பைனை வந்து எஃபெக்டிவாக வந்து ரன் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து வேற சைடு எஃபெக்ட்ஸாவோ இல்லை வந்து வேற மற்ற ஒரு லேண்ட் ஃபில்லிங் எஃபெக்டோ எதுவுமே இருக்காது. ஸோ இயற்கையான ஒரு முறையில் வந்து நம்ம காற்றை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ப்ராஜெக்ட் தான் எங்கள் ப்ராஜெக்ட். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஐநூறு யூனிட் வரைக்கும் ஓடும். ஸோ நம்ம வந்து இந்த ஒரு ரெண்டு மீட்டர் டயாமீட்டரில் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த மேக்னஸ் விண்ட் டர்பைன் அப்படிங்கிறதுல வந்து என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு மேஜராக வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். ஒன்று வந்து சைஸ் ஆஃப் the turbine இல்லை டோட்டல் windmill, இன்னொன்று வந்து அதோட வெயிட். ஸோ வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க, இந்த பர்டிகுலர் மெட்டீரியல் எல்லாமே வந்து சிஎஃப்ஆர்பி ஜிஎஃப்ஆர்பி அப்படிங்கக்கூடிய அட்வான்ஸ் மெட்டீரியல்ஸை வச்சு நம்ம தயாரிக்க போகிறோம். அப்படி தயாரிக்கப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டோட்டல் டர்பைன் செட்டப்போட வெயிட்டே வந்து up to thirty to forty percent வந்து எக்ஸிஸ்டிங் வெயிட்டை விட கம்மியாயிடும். அப்படி கம்மியாகும் போது அதோட சுழ சுழற்சியின் தன்மையும் வந்து நம்ம ஸ்பீடாக இருக்கிறனால கொஞ்சம் காற்றை வச்சே நம்மளால வந்து மேக்ஸிமம் கரண்ட் நம்மளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆவரேஜ் லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஒரு கிலோவாட் அளவுக்கு நம்மளுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸோ கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கிற ப்ரொபோசல் படி ரெண்டு அப் டு ரெண்டு கிலோ வாட் வரைக்கும் இந்த ஸ்டாண்டர்ட் சைஸை வச்சு நம்மளால செய்ய முடியும். வீட்டோட வீட்டோட கூரையில் வந்து நம்ம வந்து இல்லை டாப் ரூஃபில் வந்து நம்ம ஈஸியாக வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் வந்து நம்ம அதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் இது வந்து பிளேட் நம்ம வந்து நார்மலாக வந்து விண்ட் டர்பைன்னா அந்த பெரிய லெவலில் இருக்கும். ஸோ அது வந்து ஏரோஃபாயில் பிளேடு. இது வந்து அதுக்கு அதற்கு பதிலாக வந்து நாங்கள் செய்த ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ். ஓகே, ஸோ இது வந்து இன்னும் வந்து இதில் நிறைய ஆப்டிமைஸ் நான் சொன்ன டிசைனில் வந்து ஆப்டிமைசேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு டெமோ பீஸ். ஸோ இது how it will will run அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது வந்து ஒரு centralised located shaft hub. So இதில் வந்து நம்ம இப்போ இதை ரெண்டு விதமாகவும் சுற்றும். இது வந்து இப்படி இப்போ காற்றின் திசை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இதுவும் வந்து அந்த ரொட்டேஷனை மாற்றிக்கும். Clockwise direction, anti clockwise direction தானாக சுற்றிக்கும். அதே மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு செகண்ட் எஃபெக்டில் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டபுள் ரொட்டேஷனல் எஃபெக்ட்ஸை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இதோட இதை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பிஎம்ஜி பெர்மனன்ட் மேக்னெட் ரோட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் தான் வந்து அந்த எனர்ஜி ஸ்டோரேஜை வந்து நம்ம எடுத்துட்டு ஸோ இதுலேருந்து வந்து நம்ம ஃபர்தராக வந்து கிரிட்ஸுக்கு வந்து நம்ம கரண்ட் கொடுத்துக்கலாம். இது நம்ம வந்து வீட்டில் வைக்கும்போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எனர்ஜி மீட்டர் மூலிமா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து கரண்ட்டு கொடுத்துக்கிறதுக்கு நம்மளால் இந்த ஒரு சின்ன மாடல் வச்சு நம்மளால் முடியும். இதுதாங்க இதோட ஓவரால் ஸ்ட்ரக்சர். இது வந்து பேஸ் ஸ்ட்ரக்சர். இது வந்து நம்ம ஒரு டெமோ பர்பஸுங்கிறனால சும்மா ஆர்டினரியாக வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இதை வந்து நம்ம யூஸ்வலாக வந்து இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வந்து நம்ம வேணுங்கிற ஹைட்டுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு இதை வந்து நம்ம மேலே மவுண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரிஜினல் விண்ட் டர்பைன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த டிசைனோட அவுட்கம் வந்துடும். ஸோ இதுலேருந்து நம்ம ஃபர்தராக வந்து காற்றின் வேகத்துக்கு தகுந்த அப்படி நம்ம வந்து வாட்டேஜ் பெர் ஹவரில் வந்து நம்ம வந்து கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளால் முடியும்.